வாங்க வணக்கம். இன்றைக்கி என்னென்னா காரா பூந்தி செய்ய போகிறேன். காரா பூந்தி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கடலை மாவு வச்சுருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் பச்சரிசி மாவு, பச்சை வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, ஒரு 2 டீஸ்பூன் பொரிகடலை, ஒரு பூண்டு நல்லா நச்சு வச்சுருக்கேன். இப்படி தான் தொலியோடு நச்சு வைக்கணும். அடுப்பு என்ன செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம்னா, இந்த பவுலில் ஒரு 2 பவுலுக்கு கடலை மாவு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், ஒன்று கரெக்டாக ரெண்டு ரெண்டாக எடுத்திருக்கேன். இப்போ அதே இதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் பச்சரிசி மாவு. இது வந்து நல்ல பொறுபருப்புக்காக தான். அடுத்து என்னென்னா சோடா உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சோண்டு சிறிதளவு போட்டுக்கோ. சோடா உப்பு போட்டால் தான் நல்லா பொரிஞ்சிக்கிட்டு வரும். தான் சோடா உப்பு குறைய ஒரு சிட்டிகை தான். இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கிடணும். இதெல்லாம் நல்லா ஒன்றா கலக்கிக்கிடுவோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிடுவோம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கிடுவோம். பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இதை எடுக்கும்போது எப்படி ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, இப்படி நார்மலாக இருக்கணும். இப்போ எண்ணெய் நம்ம இப்போ எண்ணெய் விட்டுக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இது எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு நம்ம காரா பூந்தி போட்டுக்கிடுவோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சிருக்கான்னு பார்ப்போம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருக்கு. போட்டோன்னே மேலே வந்துடுது. பாருங்கள், இப்போ நம்ம இல்லை இப்படி ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படியே இந்த கரண்டியில் விட்டு அப்படியே தேய்ச்சி விடணும். இந்த அவ்வளோதான். இப்படியே அடுப்பை கொஞ்சம் லோ சிம்பிள் வச்சே தேய்ச்சி விடணும். நிறைய பெருசாலாம் வைக்கக்கூடாது. அடுப்பை கூட்டி வச்சிங்கன்னா கருவி போயிடும், பூந்தி நல்லா இருக்காது. இப்படி தான் பொடிசாக அடித்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட தேய்ச்சி விட அப்படியே விழும். ரொம்ப மாவு தண்ணியாக இருக்கும், நார்மலாக இருக்கலாம். பூந்தி கருவி போயிடும். இப்படி சிம்மில் வச்சு இப்படியே தேய்ச்சி விடணும். தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். தேய்க்க தேய்க்க விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே தேய்க்கணும். பாருங்க, பூந்தி எந்த அழகாக வந்திருக்குன்னு. இப்படி தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும் அந்த கண் கரண்டியில் வச்சு. பாருங்கள், பூந்தி எந்த அழகாக வந்திருக்குன்னு. இது நல்லா வேகணும். இது நல்லா இன்னும் ப்ரௌன் கலர் ஆகணும். அடுப்பை நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இது நல்லா வேவுது. வெந்த பிறகு தான் இந்த பப்புள்ஸ் அடங்கும். பப்புள்ஸ் அடங்கலை பாருங்கள், இன்னும் நல்லா வேகட்டும். பாருங்கள், பூந்தி வெந்துருச்சு. வெந்தோடனே இந்த சலசலப்பு சத்தம் கேட்கும் பாருங்கள். இல்லைன்னா அப்படி சத்தம் கேட்காது. வெந்தால் தான் இந்த சலசலப்பு சத்தம் கேட்கும். பாருங்கள், இப்போ பூந்தி எடுத்துக்கலாம். வெந்துருச்சு பாருங்கள். நல்லா சலசலப்பு சத்தம் கேட்கு பாருங்கள். இது அழகாக வெந்துருச்சு பூந்தி. இப்போ பூந்தி எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. மொத்தமாக போட்டுட்டு உங்கள்கிட்ட என்னங்கிறது காமிக்கேன் பாருங்கள். இப்போ ரெண்டு கிண்ணம் ரெண்டு பவுலுக்கு ரெண்டு இது எடுத்திருக்கேன் மாவு, கடலை மாவும் 2 ஸ்பூனு பச்சரிசி மாவு. எவ்வளோ காணும் பூந்தி கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ மற்ற பொருளை நம்ம இதில் சேர்த்துக்கிடுவோம் பாருங்கள். வாங்க, இப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை பொரிச்சிருவோம். அதே எண்ணெயில் இதில் வச்சே பொரிச்சு எடுத்துருவோம். பாருங்கள், இந்த வேர்க்கடலை எப்படி இதில் பொரிச்சிருவோம். வேர்க்கடலையை பொரிச்சிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா பொரிச்சு பொரிச்சு போட்டுருவோம். இப்போ வேர்க்கடலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வேர்க்கடலை எடுத்துருவோம். வேர்க்கடலை எடுத்துட்டு பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வேர்க்கடலை இதில் போட்டுக்கிடுவோம் நம்ம. பாருங்க, லேசாக இளம் ஒரு பொரியலை பொரிச்சா போதும், ரொம்ப பொரிக்கணும்னு வேண்டாம். ரொம்ப பொரிச்சா கறி விடும். ஏன்னா எண்ணெய் நல்லா சூடாகவே இருக்குது பாருங்கள். போதும். இப்போ முந்திரி பருப்பு இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ இதுக்கடுத்து பொரிகடலை, இந்த பொரிகடலை லேசாக பொரித்து அதில் போட்டுட்டு பொரிகடலை இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ பூண்டை பொரிச்சுக்கிடுவோம். இந்த பூண்டை வந்து தொலியோட போட்டால் தான் வாசனையாக இருக்கும். பாருங்கள், வாசனை கமகமன்னு இருக்குது. பூண்டு எண்ணெயில் வேகவுமே மொறு மொறுன்னு நல்ல மனம் நல்லா இருக்குது. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இதை வச்சு ஒரு டீயை போட்டு கொடுத்தீங்களோ நல்லா கரகர மொறு மொறுன்னு நல்லா பிள்ளைகள சாப்பிட, ஒரு டீயை குடிக்க, டியூஷனுக்கு போக கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கடுத்து நம்ம என்ன செய்யணும்னா கருவேப்பிலையை பொரிக்கணும். இப்போ இது பூண்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட பூண்டு வேகலாம் நல்லா செம்பு நேரத்துக்கு. இப்போ பூண்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள் செம்பு நேரத்துக்கு. இப்போ இந்த பூண்டை தூக்கி நம்ம அதில் போட்டுக்கிடுவோம். இந்த எண்ணெயிலே போட்டுக்கிடுவோம். பூண்டை போட்டாச்சு. கடைசி கருவேப்பிலையை போட்டுக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை போடும்போது லேசாக பொரியும். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த கருவேப்பிலை எடுத்து நம்ம அதில் போட்டு சேர்த்துக்கிடுவோம்.
நம்ம பொடியெல்லாம் சேர்த்து இப்போ உப்பு, அடுத்து வத்தல் பொடி பாருங்கள், வத்தல் பொடி. அடுத்து என்ன போடணும்னா காயப்பொடி. காயப்பொடி போட்டால் தான் நல்லா பூண்டோட காயமோட வாசனையும் நல்லா கம்ம கம்மன்னு இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு கிளறு கிளறிக்கிடுவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு இந்த பூந்தி. இவ்வளோ அழகாக அப்படி பாருங்கள். இப்போ பூந்தி ரெடி ஆயிடுச்சு. அப்படி நல்லா கர கர மொறு மொறுன்னு நல்லா சுவையாக சாப்பிடலாம். நல்லா பொறு பொறுன்னு இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. எப்படி சவுண்டு கேட்குன்னு பாருங்கள். பூந்தி நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பூந்தி எப்படி செய்யணுங்கிறத சொல்லியிருக்கேன், செஞ்சு பாருங்கள். ஸ்கூல் விட்டு வந்தால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு டீயை போடுங்க, பிள்ளைங்க நல்லா கரகர மொறு மொறு நல்லா சுவையாக இருக்கும். இந்த பொரி கடையை விட நம்ம வீட்டில் இருக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையை விட நம்ம வீட்டில் அவ்வளோ அழகாக செஞ்சாச்சு பூந்தி. நம்ம வீட்டிலே செய்யலாம். இந்த கார பூந்தியை செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. பிடிச்ச உடனே பண்ணிடுங்க.